Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் Asvinie. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸ்லேருந்து இந்த ரம்ஜானுக்கு வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சூப்பர் ப்ரிட்டியான நிறைய சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நியூ கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி முகூர்த்தம் சாரீஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்துட்டு பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் நாலு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். Stone work sarees, fancy sarees அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனி செக்ஷனாக வந்து போட்டிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு சாரீ பார்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு விசிறி மடிப்பு ஸ்டைலில் வந்து வருது. இது எல்லாமே Semi silk sarees தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸோட வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயும் நீங்கள் வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட குரூப்பும் வந்து இருக்குது. நான் புதுசாக புட்டிக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம புட்டிக்லேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி சாரீஸ் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு பிடிச்சமான சாரீஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சாரியோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் அப்படியே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. கண்டிப்பாக இந்த சாரீலாம் நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் கம்மியாக இந்த ஒரு குவாலிட்டியில் நீங்கள் வந்து இந்த Semi silk sarees வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. சாரியை பொறுத்த வரைக்கும் சாஃப்ட் சில்க், Semi silk எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நயன்தாரா இன்ஸ்பயர்ட் சாரீ தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் உங்களுக்கு இது மாதிரி செமி சில்கில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன சாரீ அப்படின்னு பார்க்கலாம். இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாடி ஃபுல்லாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்டர் நல்லா பெருசாக இருக்க சாரீஸ் தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்ருக்க சாரீஸில் ஒரு ஒரு சாரீலையும் three to four colours, maximum five கலர்ஸ்க்கு மேலேயே வந்து அவைலபிளாக இருக்கும் சில சாரீஸில். இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே ஸ்டாக் அவுட் ஆகிடும். அதனால் வீடியோ பார்த்த உடனேயுமே நீங்கள் வந்து ஷாப்பை விசிட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா இந்த சாரீஸ் எல்லாமே இந்த ரம்ஜானுக்காக ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பேஸ்டல் ஷேட்ஸ், லைட்டர் கலர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதில் ஒரு த்ரீ டு ஃபோர் கலர்ஸ் இருந்துச்சு. நான் வந்து ரெண்டு கலர் காமிச்சிருக்கேன். இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீலேயே இன்னொரு கலர் வந்து காமிச்சிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதனால் இந்த சாரீ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த விசிறி மடிப்பு சாரீஸ்லாம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் செமி சில்க் காஞ்சிபுரம் சாரீஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு டூ தௌசண்ட் அபோவில் உங்களுக்கு இது மாதிரி சின்ன சின்ன மைக்ரோ ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சாரீ வந்து பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஒரு டூ த்ரீ கலர்ஸ் வந்து நான் காமிச்சிருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஷாப்புக்கு போனீங்கன்னா அவைலபிளாக இருக்கும். கலர்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. டார்க் கலர்லேருந்து லைட் கலர்லேருந்து எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த சாரீஸ் எல்லாமே ஸ்ரீ வீராஸ் கிரியேஷன்ஸில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இப்போ பார்த்துட்ருக்கோம்ல, இந்த சாரியோட ப்ரைஸ் என்ன இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. சும்மா கெஸ் பண்ணுங்கள். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த சாரியோட ப்ரைஸ். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சாரீ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது ஒருத்தர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. இதில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது இந்த டிசைனில். ரொம்ப ப்ரிட்டி சாரீ. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி மஸ்டர்ட் கலரில் ஒரு சாரீ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதையும் உங்களுக்கு வந்து காமிக்கலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு இந்த சாரீ வந்து காமிச்சிருக்கேன். இதோட ப்ரைஸ் எல்லாமே கம்மி தான். இப்போ நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகமாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வந்துட்டு முகூர்த்தம் சாரீஸாக நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ரிசப்ஷனுக்கு, வெட்டிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டிங் கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இதெல்லாமே ப்ரைஸ் ரேஞ்ச் கொஞ்சம் அதிகம் தான். எதுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. காஞ்சிபுரம் பியூர் சில்க் சாரீஸ் இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு உங்களோட வீட்டில் ஏதாவது அக்கேஷனுக்கு பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். ஸ்ரீ வீராஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. பிளைன் சாரீஸ் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் நிறைய பேருக்கு பிடிக்கும். அவங்களுக்கான கலெக்ஷன்ஸும் டெய்லி டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ப்ரிட்டியான சாரீஸ் நிறையவே வந்து இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீஸோட ப்ரைஸ் எல்லாமே நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். இதெல்லாமே இப்போ வந்திருக்கக்கூடிய new collections pure Kanchipuram silk sarees தான். இதோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு எயிட் தௌசண்ட் அபோவ்லேருந்து உங்களுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்கும் வந்து போகும்.
நெக்ஸ்ட் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஆரி ஒர்க் ப்ளவுஸ்க்குன்னு தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. சில்க் சாரீ செக்ஷன்லேயே ஏகப்பட்ட ஆரி ஒர்க் நியூ கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இங்கே இருக்க டிசைன்ஸ்லாம் நீங்கள் வெளியில் பார்த்துருக்கவே முடியாது. அந்த மாதிரி ப்ரிட்டியான டிசைன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. பட்டு சாரீ நீங்கள் அங்கேவே வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ப்ளவுஸும் வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பட்டு சாரீ செக்ஷன்லேயே. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நல்லா பார்டர் பெருசாக வச்சு டபுள் சைட் பார்டர் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இந்த ஒரு செக்ஷனில் நிறைய சாரீஸ் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு கலர்ஸ் காமிக்க சொன்னீங்கனாலே ஒரு ஃபிஃப்டி கலர்ஸ்க்கு மேலே எடுத்து காமிப்பாங்க. டிசைன்ஸும் நிறைய வந்து வச்சுருப்பாங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும் இந்த ஒரு செக்ஷன். நிறைய நிறைய சாரீஸ் அவ்வளோ அழகழகான சாரீஸாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே தான் வந்து சாரீ வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஒரு தடவை வந்தீங்கன்னா கூட இந்த சாரியோட ப்ரைஸ்லாம் வந்துட்டு ரொம்பவே கம்மி தான். வெளியில் நம்ம மற்ற ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட இங்கே வந்துட்டு கம்மி ப்ரைஸில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே வந்துட்டு உங்களுக்கு செமி சில்க் கேட்டகரியில் தான் வந்து வரும். ஆனால் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் அபோவ் வந்து இருக்கக்கூடிய சாரீஸ் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே சாஃப்ட் சில்க் கேட்டகரி சாரீஸ். இந்த ஒரு கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பார்டர் கலர் மட்டும் வேறு இருந்தால் நல்லாயிருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சாரியில் நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ரெட்டு, ப்ளூ, லைட் க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு மஸ்டர்ட் கலர், நிறைய கலர் ஒரே டிசைனில் இருக்கக்கூடிய சாரீலேயே நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. நீங்கள் வந்து சிஸ்டர்ஸ்லாம் வந்து வியர் பண்ணுறீங்க, ஒரே மாதிரி சாரீஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு சாரீ வந்து நல்ல ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதோட நான் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நாலு வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி தௌசண்ட் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம், செமி சில்க் சாரீஸ். அதனால் வீடியோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.